Joshua ஆறாம் அதிகாரம். Now Jericho was securely shut up because of the children of Israel. உங்களுக்கு அந்த நிகழ்ச்சிகள் தெரியும், ஏன்னா நிறைய முறை நம்ம பிரசங்கம் பண்ணியிருக்கோம். வாசித்து நேரத்தை வீணாக்க விரும்பல. And none went out, none came in. முற்றிலும் கானான் போகிற விளிம்பில் எரிகோக்குள்ளே சிக்கியிருக்காங்க. உள்ளேயும் போக முடியல, வெளியும் வர முடியல. மிகப்பெரிய ஒரு செவர் அவர்களை மூடுகிறது. And the Lord said to Joshua, see, ஆண்டவர் ஜோஷுவா கிட்ட சொல்றாரு, see, I have given Jericho into your hand. நான் எரிகோ இன்னும் எரிகோவை உடையல, இன்னும் ஒரு இன்ச்சு கல்லு கூட கழட்டல, சுதந்திரிப்போமா இல்லையான்னு கூட தெரியல. அதுக்கு முன்னாடியே கர்த்தர் சொல்றாரு, எரிகோவை நான் உன் கையில கொடுத்துட்டேன். நிறைய விஷயங்களை வாக்குத்தத்தமாக பைபிளில் படிக்கும்போது, நீங்கள் படிக்கும்போது கர்த்தர் சொல்றார், உன் உன்னுடைய உன்னுடைய வெட்கத்துக்கு பதிலாக நான் உனக்கு இரட்டத்தனே தருவேன். ஒரு அரைத்தனை கூட கிடைக்கல, ஆனால் வாக்குத்தத்தம் இருக்குது. அதே மாதிரி தான் கர்த்தர் சொல்கிறாரு, கல்லெல்லாம் உடையணுன்ற அவசியம் இல்லை, உடையிறதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு வாக்கு தந்திருக்கிறேன், உங்களுக்கு வார்த்தை தந்திருக்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் தந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென்று ஆமேன் என்று நிறைவேறும்? ஸோ ஜோஷுவாவுக்கு கர்த்தர் அடுத்த படிகளை சொல்லுகிறார். நீ எப்படி இந்த எரிகோ மதிலை உடைக்க போகிறாய்? எத்தனை பேர் நம்புறீங்க இந்த கூட்டத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய வெற்றி வரும்னு? ஆமென். எபிரேய நிருபக்காரன் சொல்றான், விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனை பிரியப்படுத்த முடியாது. ரோமர்ல சொல்லுகிறோம், நம்ம ரட்சிக்கப்படுவதை விசுவாசத்தினால, இதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்வதனால் ரட்சிக்கப்படுகிறோம். விசுவாசம் உள்ளவர்கள் ஜெயம் கொள்ளுகிறவர் என்று யோவான் சொல்லுகிறார். கலாத்தியர் சொல்லும்போது சொல்றார், விசுவாசத்தினாலே ஆபிரகாமின் எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இப்படி நம்ம பேசிட்டே இருக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது வரும்போது கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆமென்றும். ஸோ எல்லாமே விசுவாசத்தால தான் நமக்கு இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு கர்த்தர் தருகிறார். ஆமென். ஸோ விசுவாசம் என்பது அவ்வப்போது காலையில் வச்சுக்கலாம், சாயங்காலம் கழட்டிக்கலாம், அடுத்த நாள் கொஞ்சம் வச்சுக்கலாம், அடுத்த ஆறு வாரம் விட்டுறலாம், அப்படி கிடையாது. விசுவாசம் என்பது ஒரு லைஃப் ஸ்டைல். அது அனுதினமும் நம்ம கூட இருக்கணும். கஷ்டத்துலையும் நம்ம விசுவாசமாக இருக்கணும், நல்லா இருக்கும்போது விசுவாசமாக இருக்கணும், விசுவாசத்தில் நடந்து கொண்டே இருக்கணும். இப்படி சொல்லட்டுமாங்க, நம்முடைய வளர்ச்சியை விரும்புகிற தெய்வம் சில கால அளவுகளில் தன் ஞானத்தில் நிறைந்த தேவன் தன் ஞானத்தால நம்மை சில சூழ்நிலைகள் நடத்துவார். அந்த சூழ்நிலை வரும்போது நீங்க எது பண்ணினாலும் உங்களுக்கு அது வெற்றி வராது. வேற வழி இல்லாம நீங்க விசுவாசத்தை மட்டும்தான் சார வேண்டிய நிலையில் கர்த்தர் நடத்தி உங்களை வளர்த்து உருவாக்குவார். ஆமென். நமக்கு பிரச்சனைகள் பிடிக்காது, ஏன் எனக்கே பிடிக்காது. ஆமென். வசதியா இருக்கணும்னு நினைக்கிறோம். துன் துன்பங்கள் தொல்லைகள் இல்லாமல் வாழ்ந்திட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆமென். நல்லா இருக்கிற ஒரு பறவையினுடைய சிறகுகளை போட்டு கலட்டி விட்டா எப்படி இருக்குன்ற மாதிரி நம்மளை எடறி விடக்கூடாது, நம்மளை கலட்டி விடக்கூடாது. அது எனக்கு பிடிக்காது. ஆனால் சில நேரத்தில் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து வசதிகள் எல்லாம் கலையிற மாதிரி இருக்கும்போது யாரும் சோர வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களை அதனூடே தான் உங்கள் விசுவாச வளர்ச்சியை தந்து உங்களை வளர்த்துகிறாரே தவிர இது ஒன்றும் உங்களுக்கு தீங்காய் முடியாது. விசுவாசம் உள்ளவங்க பக்க சொல்லலாம், விசுவாசத்தின் மேல் விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஆமென். எல்லாத்தையும் கர்த்தர் ஒரே நாளில் சொல்லி எல்லாத்தையும் ஒரே நாளில் முடிப்பதில்லை. ஆமென். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை கர்த்தர் விசுவாசத்தின் மேல் விசுவாசம் தந்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜோஷுவா என்ற அந்த வார்த்தையே யெஷுவா என்ற வார்த்தை என்பதனால் இயேசுவுக்கு சமமாக சொல்லப்பட்ட பெயரினால அவரை நாம் உற்று பார்க்க வேண்டியது நல்லா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமென். ஜனங்களை கர்த்தர் வாக்குத்தத்த நாட்டுக்குள் நடத்திட்டாரு. ஆமென். அங்க கிட்ட வந்துட்டாங்க. எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேற வேண்டிய நேரங்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் மிகப்பெரிய ஒரு செவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறார்கள். ஆமென். இன்னும் அங்கே யுத்தங்கள் உண்டு. தேசத்தை நான் உங்களுக்கு தந்துட்டேன்னு சொல்லிட்டார். எரிகோவை நான் உங்களுக்கு தந்துட்டேன், கானானை உங்களுக்கு தந்துட்டேன்ட்டார். I have already given, I promised, கொடுத்துட்டேன்றார். ஆனா உள்ள யுத்தங்கள் செய்யப்பட வேண்டி இருக்கின்றன. ஆமென். நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் யுத்தங்கள் வரும்போது நம்ம நினைக்கிறோம், பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நான் ஒருவேளை தேவ சித்தத்தில் இல்லாமல் இருப்பேனோ, நான் ஏதாவது தவறு செஞ்சிருப்பேனோ, நான் உங்க பிள்ளையா இல்லாமல் இருப்பேனோ என்று நீங்க யோசிக்கிறீங்க. இவங்க இப்ப தேவ சித்தத்தில் தான் உள்ள இருக்கிறாங்க. தேவ சித்தத்துக்குள்ளேயே யுத்தங்கள் இருக்கின்றன. எத்தனை பேர் தெரியும், நீங்க பரம சித்தத்தில் இருக்கும் போதும் சில பரம யுத்தங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க தேவ சித்தத்துக்கு வெளியே இருக்கீங்கன்னு அர்த்தமே அல்ல. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அவங்க நினைச்சாங்க, இப்படி தாண்டி போயிட்டோம், செங்கடலை தாண்டி வனாந்தரத்தை தாண்டிட்டா எல்லா யுத்தங்களும் ஓயணும். யுத்தம் ஓயலை. யுத்தம் இருப்பது ஆமேன் தேவ சித்தத்தில் நீங்க இல்லை என்று அர்த்தம் அல்ல. சில யுத்தங்கள் இருப்பதற்கே காரணம் நீங்க தேவ சித்தத்தில் இருக்கீங்க என்பதற்கு தான் காரணமோ. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது ஓரம் ஒதுங்கி விட்டு விடுகிறோம், வேண்டாம் என்று தூக்கி எறிகிறோம். அப்பதான் நம்ம பைபிளையும் ஜெபத்தையும் துதியையும் சபையும் ஓரம் ஒதுக்கி வைக்கிறோம். நான் அப்படிப்பட்ட நேரங்களில் தான் தேவன் பலத்த கிரியைகளை செய்ய முற்படுகிற நேரம். அதனால நீங்க நிறைய பேர் துன்பத்துல தேவனை ஓரம் கட்டும் போது தேவன் செய்கிற மகத்தான செயல்கள் நீங்க மிஸ் பண்றீங்க என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. ஸோ விசுவாசத்தால் பிழைக்கிறவர்களுக்கு சில யுத்தங்கள் உண்டு. நீங்க நேரா தேவ சன்னிதானத்துல தேவ சித்தத்தில் இருக்கும் போதும் உங்களுக்கு சில யுத்தங்கள் இருக்கும். ஆமென். அதனால வாழ்க்கையில யுத்தம் இல்லாம யாரும் ஜெயிக்க போறது இல்லை. பாஸ்டர், பாலும் தேனும் ஓடுகிற கானான், மில்க் அண்ட் ஹனி. தட்டுனா பால் வருமா, கொட்டுனா தேன் வருமா? வரும். ஆமென். ஆனா பால் எங்கெல்லாம் இருக்கும் அங்க சாணியும் இருக்கும்.
அதிலும் கொஞ்சம் மிதிக்கணும், கொஞ்சம் நாத்தம்லாம் வரும். ஏங்க, அந்த பாலோடு சம்பந்தப்பட்ட சில சில விஷயங்களும் அதில் இருக்குங்க. அதில் காலை வைக்காம யாரும் பாலை அப்படி ருசியாலாம் குடிச்சிட முடியாது. ஏன்னா பால் தருவதே மாடு தான். ஆமேன். அப்போ சோயாபீன் பாலெல்லாம் கிடையாது, மாட்டுப்பால்னால நீங்கள் மாடை கறக்கணும். மாடை கறக்கிற நேரத்தில் அது மூத்திரமும் அதனுடைய சாணியும் கொஞ்சம் மூஞ்சில கீஞ்சில படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதையும் சகித்து கொண்டு தான் சில செழுமைகளை. அப்போ பாஸ்டர் தேனு தாராளமாக போய் கையை வை, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நக்கி பார், இனிமையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாலு தேனி கொட்டும் வீட்டில் அம்மா பெருசாக. ஆசீர்வாதங்களுக்கு நடுவையும் சில துன்பங்கள், சில கஷ்டங்கள் உண்டு. தேவ சித்தத்தில் தான் இங்கு இருக்கிறீர்கள். ஆமென். விசுவாசத்தில் தான் நீங்கள் போகிறீர்கள். Still we will have problems. ஆமென். பிரச்சனைகள் நமக்கு உண்டு. எரிகோ ஒரு மிகப்பெரிய பட்டணம். ஆமென். ஒரு ஸ்ட்ராங் சிட்டி, ஒரு ஃபோர்ட்டிஃபைட் சிட்டி. கானானை சுற்றி இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கோட்டை போல ஒரு மதில் தான் எரிகோவின் மதில்கள். ஆமென். அஞ்சு ஸ்கொயர் மைல் என்று கருதுகிறார்கள். பன்னெண்டிலிருந்து பதினஞ்சு அடி ஃபீட் அப்பார்ட் அகலமான இருக்கும் என்றும் அதுக்கு பல கணக்குகள் சொல்லப்படுகிறது. நான் இப்போ ஜியாகிரபி சயின்ஸ் எல்லாம் எடுக்க வரல. அந்த செவர் எவ்வளோ பெருசு, அதனுடைய ஓரங்களில் மக்கள் தங்கியிருந்தார்கள் என்றும் ராகாபின் வீட்டு அங்கே இருந்தது என்றெல்லாம் பைபிள் சொல்லுகிறது. ஆமென். இவ்வளோ பெரிய செவரையா கர்த்தர் உடைச்சார் என்று படிக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, அதையே உடைச்சார்னா ஏன் சின்ன பிரச்சனை? என் தேவனால் எல்லாம் கூடும் என்று விசுவாசிக்கிறவங்க மட்டும், நத்திங் is impossible. எரிகோவையே என் தேவனால் உடைக்க முடியும்னா இந்த ஜுஜிப்பி பிரச்சனை என் ஆண்டவருக்கு ஏமாத்திரம். ஆனா இன்னைக்கு உங்களை ஆழமா எடுத்துட்டு போலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமென். பல மூடப்பட்ட வாசல்கள், பல யுத்தங்கள், எது சந்திச்சாலும் நான் சொல்றேன், இந்த எரிகோவை நான் பேசுறதுனால சொல்றேன், அது எல்லாமே என் தேவனுக்கு லேசான காரியம். எவ்வளோ கஷ்டமா இருக்கட்டும், எவ்வளோ நீ சூழ்ந்து இருக்கட்டும், எவ்வளோ கேவலமா இருக்கட்டும், ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். ஆமென். உங்களுடைய சிந்தனையை ஆட்கொண்ட பிரச்சனைகள், உங்க சரீரத்தை ஆட்கொண்ட பிரச்சனைகள், உங்க உணர்வுகளை பாதித்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல சொல்றேன், அந்த மதிலே உடைக்க முடியும்னா இந்த மதிலை தேவனால கண்டிப்பா உடைக்க முடியும். இந்த ஜூலை மாதம் முடியும் போது பல மதில்கள் உங்கள் குடும்பத்தில் உடைந்திருப்பதாக. ஹல்லேலூயா.